அன்பு தோழர்களுக்கு வணக்கம். நம் சமூகம் சமீப காலமாக அருவா கலாச்சாரமாக மாறி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதனால நம் மாணவர்களுக்கு, நம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நாம ஒரு கல்வி சார்ந்த ஒரு அமைப்பா நாம எப்படி உருவாகணும் அப்படிங்கிறது இது தெரியவே இல்லை. அப்போ நம் பிள்ளைங்களுக்கு எதை நம்ம கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? பள்ளிக்கூடம் போனா எல்லாம் சரியாயிருமான்னு கேட்டா, பள்ளிக்கூடங்கிறது அது ஒரு வாழ்வியலை, ஒரு ஒற்றுமையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதை அப்ளை பண்றது குடும்பத்துல இருந்துதான் சரி பண்ண முடியும். அப்படி நாம எத்தனை பேரு ஒரு குடும்ப அமைப்பாக நம் குழந்தைங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்குறோம்னு கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்கணும். அப்போ ஒரு புத்தக வாசிப்பு, நாம பெரும்பாலும் சொல்றது தான். ஒரு புத்தக வாசிப்பின் மூலமாக இது எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியுமான்னு கேட்டா சரி பண்ண முடியும்னு என்னால சொல்ல முடியும். ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு மனப்பான்மையை கூட இந்த புத்தகம் ஏதோ ஒரு வழியில மனதை அமைதிப்படுத்துதுன்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா நம்மளை ஏதோ ஒரு வகையில நம்மை மனிதனாக்குகிறதுன்னு கூட சொல்லலாம். அப்படி இங்க பல புத்தகங்கள் இருக்கதான் செய்யுது. சரி, இப்போ ஆண்டன் செகாவ் அவர்கள் எழுதிய கதையை இந்த இடத்துல பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஒரு சின்ன ஒரு சிறுகதை தான். நாம் இந்த கதையை முழுமையா சொல்லி முடிக்கிறதை தாண்டி இந்த கதையை நீங்க வாசிக்கும் போதுதான் இந்த கதையில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதை பத்தின ஒரு அறிமுகம் மட்டும்தான் நம்ம சொல்ல போறோம். ஒரு செல்வந்தர் வீட்டுல ஒரு மரண தண்டனை பெரியதா அல்லது ஆயுள் தண்டனை கொடுமையானதான்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் ஒண்ணு போய்கிட்டு இருக்கும். அப்படி அந்த விவாதத்தின் போது ஒருவர் வந்து சொல்லுவாப்ல, மரண தண்டனையை விட ஆயுள் தண்டனை தான் மிகப்பெரிய கூடியது. இன்னொருத்தர் ஆயுள் தண்டனை விட மரண தண்டனை தான் கூடியது. உன்னால முடிஞ்சா ஒரு வருஷம் 2 வருஷம் உன்னால தனி அறையில இருக்க முடியுமான்னு கேட்கும்போது, என்னால 5 வருஷம் இல்ல, என்னால 15 வருஷம் இருக்க முடியும்னு ஒருவர் ஒத்துக்கிட்டு 2 பேருக்கும் ஒரு பந்தயம் ஒண்ணு போடுறாங்க. அதுல சில நிபந்தனைகள் எல்லாமே அதுல விதிச்சிருப்பாங்க. அதுல ஒயின் கொடுக்கப்படலாம், அப்புறம் சிகரெட்டு கொடுக்கப்படலாம், புத்தகம் அனுமதிக்கப்படலாம், இசைக்கருவிகள் கொடுக்கப்படலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான சில நிபந்தனைகளோடு அந்த ஒரு தனி அறையில் தனி வீட்டில் இருக்கிறதுக்கான ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த பந்தயங்கிறது கட்டப்படும். அப்படி நான் இருந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா 20 லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு செல்வந்தர் சொல்லுவாரு. சரி, நான் இருந்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவரும் ஒத்துக்குவார். அப்படி ஒத்துக்கிட்டு ஒரு தனி அறையில அவர் வீட்டுல அவருடைய எப்படி அவருடைய நாட்களை கழிக்கிறாருங்கிறது அந்த கதையில அழகா சொல்லியிருப்பாங்க. அவருக்கு பெரும் துணையாக இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டோம்னா புத்தகங்கள் தான். அந்த புத்தகங்களோடு தொடர்ந்து வாசிப்பார். அதாவது அந்த செல்வந்தருக்கு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பின்னாடி என்ன ஆகும் அப்படின்னா, இவருக்கு புத்தகம் வாங்கி கொடுப்பது மட்டுமே இவருடைய முழு வேலையாக போது. அந்த அளவுக்கு தீயா பேயா படிக்கிறாரு. அப்படி படிச்சு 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 எல்லாத்தையும் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இவன் இத்தனை வருஷம் கடந்து வந்துட்டான், நாளைக்கு காலையில இவன் வெளியில வந்துட்டான்னா நாம அவனுக்கு 20 லட்ச ரூபா கொடுக்கணும். அதாவது இந்த 20 வருஷத்தை கடந்து அவன் வர்றதுக்கு தயாராயிருவான். அப்போ 20 லட்சத்தை கொடுக்க தயாராகுங்கிற ஒரு இது இருக்கிறனால அந்த செல்வந்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவன் வெளியில வந்துட்டா நம்ம 20 லட்ச ரூபா நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ அவர் முன்னாடி அந்த 20 வருடத்துக்கு முன்னாடி அவர் செல்வந்தராக இருப்பாரு. அந்த 20 வருடத்துக்கு பின்னாடி அவருடைய மதிப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் நம்மளால கொடுக்க முடியாது அப்படிங்கிறனால அவரு அவரை கொலை பண்றதுக்காக தயாராகிடுவார். அவர் இருக்கக்கூடிய அந்த தனி அறையில் இருக்கக்கூடிய உள்ள நெருங்கி போவாரு. நெருங்கி போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுடைய பூட்டு கதவை உடைச்சு அவர் உள்ளக போகும்போது ரொம்ப மெலிந்து போய் தலைமுடியெல்லாம் வெளுத்து நீண்ட தாடிகளோடு ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு அவர் அந்த ரூம்ல இருந்து, மரண தண்டனையை விட ஆயுள் தண்டனை வந்து கொடியதல்ல, ஒரு மனிதனை வந்து அணு அணுவா சாகடிப்பதுதான் ஆயுள் தண்டனை, அது மரண தண்டனை விட மிகவும் கொடுமையானதுன்னு அதை நிரூபிக்கிறதுக்காக அவர் போய் உள்ள இருப்பார். ஆனா அவர் அங்கு படித்த புத்தகமும் அவருடைய தனிமையும் அவரை வேற ஒரு ஆளாக மாத்திரும். அப்படி அவர் ரொம்ப ஒரு தூக்க நிலையில ஒரு களைப்பு நிலையில இருக்கும்போது இவரை கொலை செய்வதற்காக ஒரு உள்ள போவார் இல்லையா அந்த செல்வந்தர். அப்ப அவர் ஒரு கடிதம் ஒண்ணு எழுதியிருப்பார். அந்த கடிதத்தை அவர் வாசிக்கிறதான் இங்க ஒரு பெரிய ஒரு கான்செப்ட். அதை நீங்க வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும். அதே போல இவருக்கு என்ன ஒரு பெரிய ஒரு செல்வந்தருக்கு என்ன ஒரு பெரிய ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னா, டேய் நீ பாக்குறதுக்கு பெரும் பிச்சைக்காரன மாதிரி இருக்கிறான், ஆனா அவன் பார்த்துட்டு நீ நல்லா இரு அப்படிங்கிற மாதிரி என்னை ஒரு பெரிய செல்வந்தர் இடத்துல இருந்து என்னை வாழ்த்துறான், ஆனா அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, அவன் ஒரு தனி சிறையில ஒரு தனி அறையில அடைக்கப்பட்டிருக்கான், அவன்கிட்ட எதுவுமே இல்லாத காலகட்டத்துல கூட என்ன மகிழ்ச்சியோடு என்ன வாழ்த்துற அளவுக்கு இவன்கிட்ட என்னடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவருக்குள்ள ஒரு பெரும் குழப்பமாவே இவனை பத்தின ஒரு சந்தேகங்கள் ஒரு கேள்விகள் எல்லாமே போயிட்டு இருக்கும். அப்போ இவர் வீட்டுக்குள்ள உள்ள வந்து அவனை கொலை செய்கிறாரா, அல்லது இந்த பந்தயத்துல இருந்து இவன் அந்த பந்தயத்துல இருந்து ஜெயிச்சு வெளியில வர்றானா, இல்ல அந்த பந்தயத்துல ஜெயிக்க முடியாத அளவுக்கு இவர் கொலை செய்யப்படுறாரா அப்படிங்கிறது தான் இதனுடைய இறுதி காட்சியாக முடிஞ்சிருக்கும். ஆனா ஒரு புத்தகம் என்ன செய்யும் அப்படின்னா என்ன செய்யுங்கிறத அந்த கதை சொல்லியிருக்கோம். ரொம்ப அருமையான கதை. ஆண்டன் செகாவ் அவர்கள் எழுதிய, தமிழ்ல நிறைய பேர் மொழிபெயர்த்திருக்காங்க. பந்தயங்கிற அந்த சிறுகதை தான். வாய்ப்பு இருந்தா படிங்க. வளமான வாழ்வுக்கு வாசிப்பு ரொம்ப அவசியம் நினைக்கிறேன். மாணவர்களை ஒரு படிநிலையிலிருந்து படிநிலை மாத்துவதற்காக ஒவ்வொரு கதைகளும் ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால ஒரு புத்தக வாசிப்பை நம்ம கையில எடுக்கிறது ரொம்பவும் சிறந்ததாகவும் சரியானதாக இருக்கும்னு தோணுது. அதனால தயவு செஞ்சு புத்தக வாசிப்புல இருந்து நம்மளுடைய வாழ்க்கையை இனியாவது நம்ம ஆரம்பிப்போம். படிச்சு என்ன செஞ்சிட போறோம் அப்படின்னு கேட்டோம்னா அந்த படிப்பு ஏதோ ஒண்ணு நம்ம செய்யும், அந்த வாசிப்பு நம்மளை ஏதோ ஒண்ணு செய்யும். வாசிக்கும் போது அது உங்களுக்கே அது புரியும். அதனால வாசிச்சுட்டு அது சரியா இருக்குமா இல்லையாங்கிறத நீங்க முடிவெடுங்க. ஏதோ சின்ன ஒரு கதைகளாகவோ கவிதைகளாகவோ சிறுகதைகளாகவோ ஏதோ ஒண்ணு படிப்போம். தொடர்ந்து இந்த மாதிரியான சில கதைகள் அறிமுகம் நாம கொடுத்துக்கிட்டு இருப்போம். தொடர்ந்து இணைப்பில் இருப்போம். நன்றி.